அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் நிலைபெற்றிருக்கின்ற போர் நிறுத்தம் ஒரு பெரிய சிக்கலில் சிக்கிக்கொண்டது. அது என்னவென்று சொன்னால், போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இறந்த 28 பேருடைய உடல்களை ஹமாஸ் உடனேயே ஒப்படைக்க வேண்டும். அதில் 13 பேருடைய உடலை ஹமாஸ் ஒப்படைத்திருக்கிறது. 15 பேருடைய உடலை ஹமாஸ் ஒப்படைத்திருக்கின்றது. இன்னும் 13 பேருடைய உடலை ஒப்படைக்க வேண்டும். அது இழுத்துக்கொண்டே செல்வதை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு இஸ்ரேல் சில தகுதித்தங்களை செய்து கொண்டு இருக்கிறது. அந்த உடல்கள் மண்ணுக்கடியில் மிகவும் ஆழமாக புதைந்திருக்கும். அவற்றை தோண்டி எடுப்பதற்கான இயந்திரங்கள் எங்களிடம் இல்லை, ராட்சச இயந்திரங்கள் தேவைப்படும் என்று சொன்னார்கள். இப்பொழுது எகிப்தும் டர்க்கியும் துருக்கியும் அந்த ராட்சச இயந்திரங்களை கொண்டு வந்திருக்கின்றன. இதனிடையே ட்ரம்ப் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பார். அவர் சொல்வது ரொம்ப ஜிக்ஸாக்காக தான் இருக்கும். அதுக்காக அவருக்கு மனநிலை சரியில்லை என்று ஒரே ஐடியாக நாம் சொல்லிவிட முடியாது. அவர் 48 மணி நேரத்தில் நீங்கள் மீதி உடல்களை ஒப்படைக்கவில்லை என்று சொன்னால், நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட கேரண்டாஸ், அதாவது அதற்கு உத்தரவாதம் கொடுத்தவர்கள் ஹமாஸ் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அல்லாமல் இஸ்ரேல் மீது இஸ்ரேல் போர் தொடுக்க அனுமதிப்போம் என்று சொல்லவில்லை என்பதாகவே படுகிறது. ஆகவே இப்படி ஒரு மகத்தான சிக்கலில் போராளிகள் சிக்கிக் கொண்டு இருக்கிறார்கள். அவன் இந்த உடல்கள் வந்தால்தான் நாங்கள் இந்த ரஃபா கிராசிங்கை ஓப்பன் பண்ணி விடுவோம் என்றும் திறந்து விடுவோம் என்றும் ஒரு நிபந்தனையை போட்டு அந்த மக்களை மிகையாகவே கஷ்டப்படுத்துகிறான். ஆனால் அவர்கள் ஓரளவுக்கு இருப்பதை கொண்டு வாழ்வது என்ற முடிவுக்கு வந்து ஒரு சுமூகமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், தொடங்கி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் ஐக்கிய நாடுகள் சபை கொண்டு வந்த 6 தீர்மானத்தில் ஏதாவது ஒரு தீர்மானத்தை, 6 போர் நிறுத்த தீர்மானத்தில் ஏதாவது ஒரு தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபை நிறைவேற்றி இருந்தால் கூட அத்தனை பேரும் உயிரோடவே இஸ்ரேலுக்கு போயிருப்பார்கள். இப்பொழுது அவனுடைய ஆட்களையே அவன் கொலை செய்துவிட்டு குடு, உடலை குடுன்னு எவ்வளவு கேவலமாக நேற்று பேசியிருக்கிறான் என்று சொன்னால், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எங்களுடைய மக்கள் இறந்தவர்களை அடக்குவதற்கு முன்னால் நடத்த முடியாது என்று பேசியிருக்கிறான். ட்ரம்ப்பையே ஒரு குத்து குத்துற மாதிரி ட்ரம்ப் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை பற்றி பேசுகிறாரு. இஸ்ரேலிய மக்களுடைய உடல்களை அடக்குவதற்கு முன்னால் என்று ஒரு அனுதாபத்தை சீறி விட்டிருக்கிறார். ஆனால் இஸ்ரேல் மக்கள் உடனேயே ஊடகங்கள் உட்பட எல்லாமே போடா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தா நிறைய பேர் உயிரோடவே வந்திருப்பாங்க, கையெழுத்து போட்டிருந்தா, கடைசியில் நீ என்னத்தை சாதிக்க முடிஞ்சது? அவங்கள்ட்ட போர் ஒப்பந்தம் ஒன்றின் மூலம் பேச்சுவார்த்தையின் மூலம் தானே இந்த 20 பேரையாவது காப்பாற்ற முடிந்தது என்று பேசியிருக்கிறார்கள். ஆக இப்படி ஒரு தீராத சிக்கல் அங்கே இருந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது ட்ரம்ப் இப்போ சில இடங்களுக்கு போறார். எங்க? ஜப்பான்ல தான் ஹிரோஷிமா நாகசாகில குண்டு போட்டு அந்த நினைவாகவே அந்த மக்கள் இருக்கிறார்கள். அடுத்தது மலேசியா போயிட்டு வந்துட்டாரு. அடுத்தது சவுத் கொரியாவுக்கும் போறார். ஆனால் இந்த நாடுகளிலெல்லாம் மக்கள் அவரை எப்படி வரவேற்கிறார்கள் என்று சொன்னால், Trump is a killer, let you not come to our country. Trump வந்து ஒரு கொலைகாரன், அவனை நமது நாட்டுக்குள் அனுமதிக்காதீர்கள் என்று மக்கள் பெரிய அளவில் திரண்டு போராடுகிறார்கள், பதாதைகளை வைத்திருக்கிறார்கள். இதில் ஒரு பெரிய உண்மை வெளியிலே வருகிறது என்றில்லை, பேசப்படாமல் ஏது அவர்தான் சமாதான பறவை போலவும், சமாதானத்துக்கு ஏதாவது அவார்டுகள் ஏதாவது ஒரு மூலையில் இருந்தால் அவருக்கு தான் முதல்ல போகணும்னு பேசிட்டு இருந்தாரு. ஆனால் மக்களிடம், உலக மக்களிடம் அமெரிக்காவினுடைய மதிப்பீடு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கில்லர், ஜெனோசைடர் என்ற எண்ணம் தான் இருக்கிறது. அதுதான் சரியானது. அத்தனை மக்களை கொல்லும் வரைக்கும் 6 முறை வீட்டோவை போட்டு ஐக்கிய நாடுகள் சபையும் வேலை செய்யாமல் நீதியை வழங்கிய ஐசிசிக்கு மேல பொருளாதார தடை, மிக அதிகமாக அந்த மக்கள் மீது அக்கறை கொண்டு உழைக்கின்ற பிரான்சிஸ் அல்போனிஸ் மீது பொருளாதார தடை என்றெல்லாம் போட்ட நெத்தன்யாகுவுக்கு இது வேண்டும். அடுத்தது, முஸ்லிம் நாடுகள் பல காசாவிலிருந்து இஸ்ரேலை வெளியேற்றிய பிறகு காசாவினுடைய எல்லைகளை பாதுகாப்பதற்கு முன் வந்திருக்கின்றன. அது அந்த செய்தி என்ன தோரணையில வெளியில வருதுன்னு சொன்னா, Muslim countries to safeguard Gaza and Palestine from Israel. இஸ்ரேலுடைய தாக்குதலில் இருந்து இனிமே முஸ்லிம்களை பாதுகாக்கிற பொறுப்பை முஸ்லிம் நாடுகள் ஏற்றுக்கொள்ளும். பாலஸ்தீனர்களை பாதுகாக்கின்ற பொறுப்பை முஸ்லிம் நாடுகள் ஏற்றுக்கொள்ளும். அதுல இந்தோனேசியா, பாகிஸ்தான், துருக்கி, அசர்பைஜான், மலேசியா போன்ற நாடுகள் முன் வந்திருக்கின்றன. நாங்கள் பார்த்து கொள்வோம். இந்த போர் நிறுத்தத்தினுடைய அடுத்த கட்ட பேச்சு அல்லது இந்த 15 உடல்களையும் 13 உடல்களையும் ஹமாஸ் ஒப்படைத்து விட்டால் முதல் வேலையாக இப்பொழுது 50% இடங்களை எல்லோ லைன் போட்டு வச்சிருக்கக்கூடிய இஸ்ரேல் வெளியே போக வேண்டும். அதற்கு பிறகு பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு முஸ்லிம் இராணுவத்திடம் இருந்து கிடைக்கும் என்று இராணுவ நோக்கர்கள் எழுதத் தொடங்கிவிட்டார்கள், பார்க்க தொடங்கிவிட்டார்கள், சஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இந்த மக்களை இனிமே கொலை செய்யறதுக்கு விட முடியாது, இஸ்ரேல் தன் இஷ்டத்துக்கு கொலை செய்வதற்கு விட முடியாது என்று ஒரு பெரிய கோஷம் நடந்து கொண்டு இருக்கிறது. அது உண்மையிலே செயலில் வரும் என்று எதிர்பார்க்கிறோம். வந்தால் இனி ஹமாஸ் ஆயுதம் வச்சிருந்தாலும் சரி, அவங்க கீழே வைக்க மாட்டேன்ட்டாங்க, வச்சிருந்தாலும் சரி வைக்காட்டாலும் சரி, உலக மக்களுடைய உலக நாடுகளுடைய படைகள் இருக்கும். துருக்கி அதில் ரொம்ப பலமாக இருக்கு. ஆனால் இப்போ உள்ள லிஸ்டில் துருக்கியும் இருக்கு. இதர நாடுகளும் அதற்கான ஆயுதங்களை தரலாம். இதில் ஒரு பெரும் நிம்மதியும் இருக்கும் என எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஏன்னா எகிப்து இப்போ ராட்சச எந்திரங்களை கொடுத்து உதவி செய்து கொண்டிருக்கின்ற எகிப்து இந்த பட்டியலில் இடம்பெறவில்லை. ஏன்னா அவங்களுடைய மகாராஜா ட்ரம்ப் வந்து அவங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும், அல்லது ட்ரம்ப் சொல்லணும், பாப்பா நீயும் போய் நில்லுன்னு. அடுத்தது உலக அரங்கில் நான் ஏற்கனவே சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் உங்களிடம், இப்பொழுது நடக்கக்கூடிய தேர்தல்கள் எல்லாம் குறிப்பாக ஐரோப்பாவில் எல்லாம் காசாவை மையமாக கொண்டுதான் நடக்கின்றன. நத்தியானுக்கு முன்னால் ட்ரம்ப் இந்த தடவை எலெக்ஷனுக்கு வரும்போது நமது மீடியாக்களில் சிலரே அந்த ஒரு தவறான செய்திகளை சமயத்தில் பதிவிட்டு விடுகிறார்கள். ட்ரம்ப் ஒரு கட்டத்துக்கு பிறகு காசாவுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணான். நான் ஆட்சிக்கு வந்தால் உடனேயே போர் நிறுத்தம் வரும் என்று வாக்கு கொடுத்தார். அடுத்தது நான் இஸ்ரேலிடம், நான் இதை பல காணொலிகளிலும் தேர்தலுக்கு முன்னாடி, அமெரிக்காவினுடைய தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், நான் இஸ்ரேலிடம் பணம் வாங்கி காசாவை ரெக்கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவேன், நீ மீண்டும் கட்டி எழுப்புவேன் என்று சொன்னான். அந்த இதை மட்டும் இன்னும் கவனம் செலுத்துகிற மாதிரி தெரியல. ஆனால் ஜனவரி 19 அவர் 20ஆம் தேதி பதவியேற்றார். 19 போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து விட்டுத்தான் பதவிக்கு வந்தார். நான் ஒரு பெரிய மகாராஜா மாதிரி காட்டுவோம்னு. அதுக்கு பிறகு செய்ததெல்லாம் கீழறுப்பு வேலைகள். ஆகவே தேர்தல்கள். அதே போல யூகேல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாமர் சொல்லக்கூடியவர் எப்படி ஜெயித்தார் என்றால், காசாவுக்கு முழுக்க முழுக்க காசாவுக்கு நாம் பாலஸ்தீன மக்களை காப்பாற்றுவதற்கு என்ன வேண்டுமானாலும் சொல்லுவேன் என்று வாக்கு கொடுத்தார்கள். ஆனால் இவர்கள் ரெண்டு பேருமே ஜெயித்த பிறகு மாறிட்டாங்க. இப்போ அயர்லாண்டில் தேர்தல் நடந்து அங்கே ஒரு சகோதரி குடியரசு பிரதம அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் ப்ரோ பாலஸ்தீன், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவானவர் என்று அறிவிக்கிறார்கள். அதே போல டச் நாட்டில் இப்போ எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன்ல அங்கே உள்ள முஸ்லீம்கள் பெரிய அளவில் வேலை செய்கிறார்கள், ப்ரோ பாலஸ்தீன் தலைவர் அங்கே வர வேண்டும் என்று. ஆக பொதுவாக எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடிய தேர்தல்கள் பெரிய அளவில் காசாவை மையப்படுத்தி நடக்கின்றன. இது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்னு சொல்ல முடியாது. அந்த மக்களுடைய நித்தமும் இறந்து கிடப்பதை பார்க்கின்ற போது நமக்கு இருக்கின்ற பெரிய ஆறுதல் வேண்டும் என்று சொல்லலாம். என்னவென்று சொன்னால், இந்த மக்களுடைய பிரச்சனை எல்லா இடமும் போயிருக்கிறது. இப்போ நெதன்யாகுவை வில்லனா பார்த்ததை விட அதிகமா சரியான ஆளு ட்ரம்ப்பை வில்லனாக பார்த்து ட்ரம்ப் கொலைகாரன் என்று சொல்லக்கூடிய அளவில் அது வளர்ந்திருக்கிறது. அது இந்த நிலை நீடிக்க வேண்டும். அடுத்தது ஆஃபீஸ் ஆஃப் the children's வெல்ஃபேர்ங்கிற ஒரு NGO 47,000 வீடுகளை நியமித்து கொடுத்திருக்கிறது. அது ஷெல்டர்ன்னு தான் அவங்க பணியில சொல்றாங்க. ஆனா அந்த ஷெல்டரை பத்தி சொல்லும்போது அதனுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் வந்து ஷெல்டர் தான், டெம்பரரியான வீடு தான். ஆனால் அவர்களை குளிர் தீண்டாமல் அது பார்த்து கொள்ளும். இதை நம்பி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தொடங்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதனால அங்க வந்து வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வச்ச 47,000 டென்ட் இன்னும் நிறைய நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு நிலையில 2,88,000 பாலஸ்தீனர்கள் வீடு இல்லாமல் இருக்கிறார்கள். பெரும்பாலோர் சின்ன சின்ன அமைப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதில் ஒரு பெரிய ஆபத்து என்னவென்று சொன்னால், அவர்கள் இப்போ விடியாம இருக்கு பாருங்க, ஒரு மாதிரி 4-5 தாக்குதலுக்கு பிறகு விடியாம அப்படி சரிஞ்சு எடுத்து இருக்குல்ல, அதில் உட்கார்ந்துருக்கு. அதை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஹியூமானிட்டேரியன் குழுக்கள் பார்த்துவிட்டு இதில் இருப்பது ஆபத்து, விரைவிலேயே இவர்களுக்கு வீடுகளை கட்டி இவர்களை மாற்ற வேண்டும், இந்த கட்டடங்களை இடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு எல்லோரும் அனுதாபப்படக்கூடிய அளவில் அது வளர்ந்திருக்கிறது. அடுத்தது மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, அம்ஜத் ஷாவா என்ற ஒரு பாலஸ்தீனரை காசாவில் பிறந்து பல NGO குழுக்களை நடத்தி கொண்டிருப்பவர். அவர்தான் இனி இந்த டெக்னோகிராட்னு ஒன்று சொன்னாங்களே, அவர்தான் காசாவினுடைய பொறுப்பை இஸ்ரேல் வெளியே இனி எடுப்பார். ஹமாஸ் நாங்கள் அதில் ஆதரவு, நாங்கள் ஒன்றும் அதில் கை வைக்க போறதில்லை, அட்மினிஸ்ட்ரேஷன் அவர் கையில் கொடுப்போம், மக்கள் தங்களுக்கு வேண்டிய ஒருவரை தேர்ந்தெடுக்கும் வரைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ரொம்ப இயக்கத்தில் இல்லையே தவிர ரொம்ப ப்ரோ ஹமாஸ். அப்படி உள்ள ஒரு எண்ணம் உள்ளவர் அங்கே வந்தால்தான் அந்த மக்களுக்கு நிம்மதியை கொடுக்க முடியும். அதில் அவர் NGO, அதாவது ஹமாஸ் வெறும் போர்க்குழு ஒன்று வச்சிருக்கல அல் காசம்னு சொல்லி நிறைய NGOவை அவங்க ஃப்ளோட் பண்ணியிருக்காங்க. அவர் அதுலேயும் இல்லாதவர், மெம்பராக இல்லை. இதை நெத்தன்யாகுவும் அவரு கையில் கொடுக்க முடியாது. அவர் கையில் கொடுக்கறது மீண்டும் நம்ம இதை கொண்டு வருவது, ஹமாஸை கொண்டு வருவதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இதை எல்லா பாலஸ்தீன குழுக்களும், அதான் அதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஃபத்தாவும் ஹமாஸும் இவங்க நேருக்கு நேராக இருந்த எதிரியாக இருந்தார்கள், இப்போ பேசி ஒன்று கூடிவிட்டார்கள். இந்த ஒற்றுமை, அதாவது நாம் ஆப்கானிஸ்தானில் ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்பு, அது பிறகு அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பு, ஈராக்கில் அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பு, இதெல்லாம் பற்றி எழுதியிருக்கேன். அதில் நம்ம மிக முக்கியமான இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, Muslims are the best while fighting the enemy, worst in unity after விக்டரின்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்கள் எப்பொழுதுமே எதிரிக்கு ஏதாவது சண்டை போடும்போது ரொம்ப வேகமாக ஒன்றா இணைஞ்சு எந்த ஏற்றத்தாலும் பார்க்காம சண்டை போட்டுருவாங்க. இது ரொம்ப ஆறுதலான ஒரு செய்தி. ஆனால் போர் முடிந்து யார் ஆட்சிக்கு வருவது என்று சொன்னால் இவர்களுக்கிடையே மிகப்பெரிய சண்டைகள் வந்துவிடும் என்று அந்த நிலை வராமல் காசாவில் இப்பொழுது எல்லா அமைப்பு குழுக்களும் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றன. இப்போ நெத்தன்யாகு இந்த எய்டை டிலே பண்ணிக்கிட்டே இருக்கான் பாருங்க. அதுல ஒரு தவிர்க்க முடியாத வேற ஒரு விளைவு வருகிறது. உலகம் முழுவதும் மக்களுக்கு நெத்தன்யாகு இப்போ committing a genocide by starvation, மக்களை பட்டினி போட்டு அதே கூட்டுப்படுகொலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது, இன்னும் நிற்கவில்லை. டெஸ்பைட் ஆஃப் சீஸ்ஃபயர், போர் நிறுத்தம் வந்த பிறகு, போர் நிறுத்தம் வந்த பிறகு டெய்லி இது எனக்கு 16 17 நாளில் 19 20 நாளில் 90 பேர் இறந்துருக்காங்க. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி 4 பாலஸ்தீன மக்களை காசாவில் கொலை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்தது இந்த வெஸ்ட் பேங்குக்கு வருவோம். வெஸ்ட் பேங்கில் அல் அஸ்காவுக்கு மிகப்பெரியதொரு, அல் அஸ்கா பள்ளிவாசலுக்கு மிகப்பெரியதொரு ஆபத்து இருக்கிறது என்பதை அந்த அல் அஸ்காவினுடைய ஆர்கியாலஜிக்கல் ரிசர்ச் ஒருவர் அபு தயாப் ஹயா என்பவர் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, 36 டிக்கிங்கை பண்ணியிருக்காங்க, 36 குண்டுகளை தோண்டி இருக்கிறார்கள் அல் அக்ஸாவை சேர்ந்து. அது எக்ஸவேஷன்னு சொல்றாங்க, ஆனால் அதாவது அகழ்வாராய்ச்சின்னு சொல்றாங்க. அகழ்வாராய்ச்சி சொல்லி தானே பாபர் மசீதை இடிச்சானோ. கடைசியில் செல்லுபடி ஆகாதுன்னு சொன்ன அகழ்வாராய்ச்சியை உச்ச நீதிமன்றம் அதை வந்து வளர்ச்சி நெளிச்சு செல்லுபடியாகுமா ஆக்கிச்சு. அங்கே அப்படி இல்லை, 36 துவாரங்களை போட்டு இருக்கிறார்கள். இது அல் அக்ஸாவை ஒழிப்பதற்கு இடித்து விடுமோ என்ற பயம் இருக்கிறதுன்னு நான் ஒரு 4 வீடியோவே சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல சேர்மன் ஜெருசலம் அல்குஸ் சேர்மன் சொன்னார். அது பிறகு போன வெள்ளிக்கிழமையில நம்ம முஃப்தி இம்ரான் ஷெரீப் சொன்னார். இப்போ ஒரு அகழ்வாராய்ச்சி வல்லுநர் அந்த அல் அக்ஸாவை பற்றி மட்டுமே அவர் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பவர், அவரும் எச்சரித்து இருக்கிறார்.
வெஸ்ட் பேங்கில் மேற்கரையில் இன்னொரு பெரிய அநியாயம் செய்திருக்கானுவான். இந்த ஒலிவ் ட்ரீன்னு சொல்லக்கூடிய அந்த மரத்தில் காய்கள் கனிந்து இப்பொழுது அவர்களுக்கு பலன் கொடுக்கிற நேரம். அந்த நேரத்தில் பந்தேரிகள் போய் கலாட்டா பண்ணுறாங்க. இது வரைக்கும் 52,000 ஒலிவ் ட்ரீஸை பாலஸ்தீன மக்களுக்கு, பூர்வீக குடிகளுக்கு மொத்தமான மரத்தை இடித்து போட்டிருக்கிறார்கள். அவங்க அந்த மரங்களை ஒரு உயிராகவே பார்க்கிறார்கள். அவர்களுடைய பேட்டிகள் பல வீடியோலையும் வந்திருக்கிறது, நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அதுபோல் இப்போ வேற ஒரு சில்லறத்தனத்தை பண்ணுறான். யாரு? நெத்தன்யாகு. அந்த மேற்கரை பகுதியிலிருந்து இப்போ விட்டான்ல, அதில் சிலரை குழந்தைகள் உட்பட அரெஸ்ட் பண்ணுறான். ஆனால் இதையெல்லாம் யாரும் ட்ரம்ப்போ மற்றவங்களோ இந்த கேரண்டாஸோ யாரும் கண்டுக்கிறதில்லை. ஹமாஸும் உலகத்தில் உள்ள மனித உரிமை குழுக்களும் தான் வந்து கண்டித்து கொண்டு இருக்கின்றன. அடுத்தது ட்ரம்ப் வந்து இப்போ ஊர் ஊராக பயணம் போகிறதுல அவர் வந்து ஒரு முழக்கத்தை முன்னா வச்சுக்கிட்டு இருக்காரு. என்னன்னா, அவர் வந்து ஆட்சிக்கு வந்த 8 மாசத்துல ஒவ்வொரு மாதமும் ஒரு யுத்தத்தை நிறுத்தியிருக்காராம். நீங்கள் கணக்கு பார்த்தா எல்லா யுத்தத்துக்கும் காரணம் அவர் தான், எல்லாத்துக்கும் ஆயுதம் கொடுக்கறதும் அவர் தான், பணம் கொடுக்கறதும் அவர் தான். ஆனால் அவர் இப்படி ஒரு பீத்தலை பீத்தி கொண்டு இருக்கிறார். இப்போ வேறு வழி இல்லாமல் சிலர் வந்து அதுக்கு ஜால்ரா போடுறாங்க, சிலர் பக்குவமாக சொல்லிடுறாங்க. அந்த பொதுமக்கள்லாம் சாதாரணமாக இவ்வாறு கில்லர் என்பதை சொல்லிவிடுகிறார்கள். ஆக இப்படி இந்த போர் நிறுத்தம் நான் ஏற்கனவே சொன்னது போல நாளொரு மேனியும் பொழுதொரு கண்டகமாக போய்கொண்டு இருக்கிறது. இப்போ ஹூத்திஸை பற்றி 2 முக்கியமான அறிக்கைகள் வந்திருக்கு. ஒன்று என்னன்னா, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய ஒரு மிக பிரபல்யமான பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, ஹூத்திஸுடைய நேவல் தாக்குதலால் அமெரிக்காவினுடைய ராட்சச ஃபிளீட் நேவல் கப்பல் படையினுடைய மிகப்பெரிய கப்பல்கள் எல்லாம் அழிந்து விட்டன. அவற்றை ரிப்பேர் பண்றதுக்கு இவன் பணம் கேட்டா ரிப்பேர் பண்ண எவ்வளோ நாளும் ஆகும்னு கேட்குறான். 5 வருஷம் 6 வருஷம் ஆகும்னு சொல்லுவாங்களாம். ஏழு அவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. சாதாரண இது இல்லை. இவனுடைய பில்லியன் கணக்கான நேவல் ஃபோர்ஸை, அதாவது கப்பல் படையை சாதாரண $300-400 உள்ள இதை விட்டு அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ ட்ரம்ப் என்ன செய்யறான்னா, அதில் ஒரு ஒட்டு போட்டுக்கிடுங்கப்பா, இதில் ஒரு தையல் போட்டுக்கிடுங்கன்னு சொல்கிறானா. ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்லுதுன்னா, பிரெயின் கொரியர் என்பவர் என்ன சொல்லி, கிளார்க் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அவர் தான் இந்த கப்பல்கள் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாரு, புதுசாக தான் கட்டணும். புதுசாக கட்டணும்னா 6 வருஷம் 7 வருஷம் ஆகும். ட்ரம்போட பதவி காலம் முடிஞ்சு போயிடும். அதனால கப்பல் படையை அழிக்க விட்டு விட்டு அவன் பாட்டுக்கு இருங்க, நம்ம பதவி காலத்தெல்லாம் வராதுல்ல, அதனால நம்ம இதுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒட்டும் தையலும் போட்டுக்கிடுங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இலியாட் துறைமுகத்தையும் மொத்தமாக அழித்து விட்டார்கள். இந்த 2 பேரிழப்பில் இருந்தும் அதே மாதிரி பென்கர் ஏர்போர்ட் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. நம்ம நித்தம் பென்கரை அடிச்சுட்டு இருக்காங்க, பென்குரியன் ஏர்போர்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, பென்குரியன் ஏர்போர்ட் அடிச்சிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். பென்கர் இல்லை, அவன் ஒரு பைத்தியக்காரன். இது பென் கொரியன் ஏர்போர்ட்டு.
அதில் நிறைய நாடுகள் இன்னும் ஃப்ளைட்டெல்லாம் ரிசீவ் பண்ணலை, இன்னும் ஏர்போர்ட்டுக்கு அனுப்பலை. பல நாடுகள் எப்போதுமே கொண்டு வர மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து போயிட்டு இருந்த ஃப்ளைட்டுகளையும் எப்போவாவது ஒருக்க வந்து போயிட்டு இருந்த ஃப்ளைட்டுகளையும் ஏன் நிறுத்திருக்கீங்கன்னு கேட்டால் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது எந்த பாதுகாப்பும் இல்லை, நத்தானுங்க எப்போ மீறுவான்னு தெரியாது, ஹூத்திஸ் எப்போ அடிப்பாவான்னு தெரியாது. அதனால் பென்குரியன் ஏர்போர்ட்டும் ஜில்லியாட் ஏர்போர்ட்டையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிய பெருமையோடு ஹூத்திஸ் இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருக்கோம், சீஸ்ஃபயரில் நீ என்ன செய்கிறான்னு, உன்னை ஏதாவது தப்பு பண்ணேன்னா உடனே தாக்குதலை தொடங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறது அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.